ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம் dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல், பொருளாதார, சமுதாய பிரச்சனை அலசி கொண்ட நிகழ்ச்சியில் இன்று நம்மிடையே சிறப்பு விருந்தினராக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் ஷேக் தாவூத் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் dinamalar நேயர்களுக்கு.
சார், இப்போ ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக முடிந்திருக்கின்றது. உலகமே பாரத பிரதமர் மோடி அவர்களை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ராஜதந்திர வகையில் இந்த செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறார் என்று நீங்கள் எப்படி சார் இந்த விஷயத்தை பார்க்குறீங்க?
இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முதல்ல நம்ம ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம்.
ம்
துல்லிதமான தாக்குதல் வந்து இந்த ஆமாம் ஆமாம் அது வந்து இந்த தீவிரவாதிகளை எல்லாம் நம்ம வந்து காலி பண்ணியிருக்கோம்.
ஆமாம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். ஆமாம்.
முதல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்குமே பிரமாதமாக மோடிஜி அவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் ரொம்ப பிரமாதமாக நடத்தப்பட்டது. அது உலகமே பாராட்டக்கூடியதாகவும் இருந்தது. அதே போல் இப்போ நீங்கள் இதையும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டா, நம்ம ஊருக்குள்ளே அதாவது திடீர்னு அவனுங்க பாட்டுக்கு நுழைஞ்சு அப்பாவி ஜனங்களை ஒரு இருபது இருபத்தாறு பேரை வந்து கொலை பண்ணுவான், அவன் பாட்டுக்கு ஓடிடுவான், ஏதாவது ஒன்றை சொல்லுவான் அப்படின்னு சொன்னால், மோடிஜி அவர்கள் சொன்ன மாதிரி தீவிரவாதமும் வியாபாரமும் எப்படி தொடர்ந்து போக முடியும்?
ம்
அதே மாதிரி தீவிரவாதமும் மற்ற பைலாட்ரல் பேச்சுக்களும் எப்படி தொடர்ந்து பண்ண முடியும்? அதே மாதிரி தீவிரவாதமும் ரத்தமும் தண்ணீரும் எப்படி ஒத்து போக முடியும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார்.
அந்த போல்.
நான் தண்ணீரை நிப்பாட்டியிருக்கேன்னா என்ன காரணம், ரத்தமும் தண்ணீரும் ஒன்றா போக முடியாது. அப்போ இது எல்லாமே இதுக்கு முன்னால் இது மாதிரி நடந்திருக்கா? மோடிஜி அவர்கள் ஆட்சி காலத்துக்கு முன்னால் இந்தியாவினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்க.
ம்
பெரிய அளவுக்கு இந்த மாதிரி நம்ம பதிலடி கொடுத்துருக்கோமா அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் பாகிஸ்தானுங்கிறது ஒன்றுமே இல்லை. இந்தியாவினுடைய இராணுவத்துக்கு முன்னால் பாகிஸ்தானுங்கிறது ஒன்றுமே இல்லை. பாகிஸ்தான் என்ன குழப்புறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற சில பேர் இந்த ஜாதிகளை சொல்லிக்கிட்டு நம்ம ஆளுகளை கிறுக்கணுங்க.
ம்
நம்ம ஆளுங்க நிறைய கிறுக்கன் இருக்காங்க. என்ன கிறுக்கணுங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓட்டு வாங்குறதுக்காக ஜாதியை சொல்லுவான். பிரச்சனைகள்னு வரும்போது நாடு முக்கியமா ஜாதி முக்கியமா?
ம்
நாடு முக்கியம். அப்போ இதுக்கு யார் அவர் தேர்ந்தெடுக்கிறார்? மோடிஜி அவர்கள் அந்த சிந்தூர் ஸ்ட்ரைக்குக்காக தேர்ந்தெடுத்திருக்கவங்க யாரு? சோஃபியா குரைசி. இப்போ இதுல நாடு முக்கியமா, அவங்க இன்னாருங்கிறது முக்கியமா? அவங்க தானே அதை போய் பண்ணியிருக்காங்க. அவங்க தலைமையிலான ஆப்ரேஷன் குரூப் தானே அதை பண்ணியிருக்கு.
ஆமாம், இதுன்னு ஒரு பெண்மணின்ற முறையில்.
ஆமா, பெண்மணிங்கிற முறையில் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, யார் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அதை பார்க்கணும். நாடுன்னு பார்த்தா நாடு தான் நமக்கு முதல்ல, வணக்க வழிபாடு அதுக்கப்புறம் தான். நம்ம இந்தியர்களானா இந்தியர்கள் முதல்ல. இந்த நாடு நல்லா இருந்தால் தானே நம்ம நலமா இருக்க முடியும். அப்போ இந்த பிரச்சனையை இங்கே இருக்கக்கூடிய சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் பெரும்பாலும் இதை வந்து அது அப்படி பண்ணியிருக்கணும் இப்படி பண்ணியிருக்கணும், ட்ரம்ப்பு தான் அதை சொல்லிட்டாரு, ட்ரம்ப்பு சொல்லி தான் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க, அது இதெல்லாம் பேசுகிறாங்க. அதாவது வந்து நம்ம ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதுக்கப்புறம் அவங்க போய் அமெரிக்காவை கெஞ்சினதாகத்தான் நம்ம தரப்பு இருந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க சொன்னதுனால அமெரிக்கா வந்து பேசி இல்லை பேசி முடிச்சிருங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்க பேசி கெஞ்சி தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டு இப்போ போர் நிறுத்தம் அதுவும் கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து கண்டினியூவில் இருக்கு.
ம்
மோடிஜி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் கண்டினியூவில் இருக்கு, இவங்க எவ்வளவு நாளைக்கு ஒழுங்காக இருப்பாங்களோ அதை பொறுத்து.
ம்
இப்போ ஒழுங்காக இல்லாமல் தீவிரவாதத்தோட எந்த பேச்சுவார்த்தைக்கும் இடம் இல்லை. அதனால தீவிரவாதம் திரும்ப ஆரம்பிச்சா நாங்கள் திரும்ப அடிப்போம். அதே மாதிரி நீங்கள் நியூக்ளியர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, வெப்பன்ஸ் எங்களுக்கு அது இருக்கு, அது அந்த பயமெல்லாம் அந்த பூச்சாண்டியெல்லாம் எங்களுக்கு வேணாம், அதுக்கெல்லாம் நாங்கள் இந்தியா பயப்பட போகிறது இல்லைங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரி ஒரு பாரத பிரதமர் நமக்கு வந்து பெரிய, அதாவது அகில உலகமுமே நம்மளை வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா வார் எப்படி
ம் ஆமாம்.
அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்போ ட்ரம்ப் போய் அதெல்லாம் என்ன பண்ணி என்ன செஞ்சிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் இந்த இஸ்லாமிக் நாடுகள் பூராமே வந்து இவரை கெஞ்சி இருக்கு. மோடிஜியை வந்து இஸ்லாமிக் நாடுகள் பூராமே அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள்லாம் வந்து நேரடியாக சந்தித்து பேசி வேணாம். அப்போ யார் போய் கெஞ்சினா அவங்கெல்லாம் வருவாங்க.
ம்
இப்போ நம்ம நமக்குள்ளே பேசுவோம். இப்போ யார் போய் கெஞ்சினா அவங்க வந்து மோடிஜியை வந்து பார்த்துக்க சொல்லுவாங்க வேணாம் விட்டுருங்க.
அவங்கள தாக்க ஆமாம்.
அப்போ இந்த நிலையை உருவாக்குனது யாரு? இப்போ அவங்களுடைய தீவிரவாதத்தை அது உட ஒடுக்கலை. அவங்க பாகிஸ்தானுடைய இன்றைய நிலை, அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் பாகிஸ்தானுடைய பொருளாதாரமும் பாகிஸ்தான் வளராததுக்கு என்ன காரணம்? பூரா குரூப்பிசம்ங்க. அங்கே பூரா தீவிரவாதிகள். உலக நாடுகளுக்கே தீவிரவாத அச்சுறுத்தல் பாகிஸ்தான்ல இருந்தாங்க.
இந்த இரு பிரிவினர் வேற அங்கே அதிகமாக செயல்படுறாங்கன்ட்டு.
நிறைய நிறைய குரூப், ஒரு பிரிவினர் அல்ல, எல்லாம் பல பிரிவு இருக்கு அங்கே.
ஆ
ஒரு பிரிவு ரெண்டு பிரிவு கிடையாது.
சன்னி சிரியா போன்ற இவர்கள்லாம் இருக்காங்க.
இல்ல அதெல்லாம் அதையெல்லாம் தாண்டின பிரிவுகள் இருக்குங்க. குரூப் குரூப்பா அங்கே நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே பல குரூப் இருக்கு. பல குரூப்பு, பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, பல பேர் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சன்னி சியான்லாம் கிடையாது. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா ஹமாஸு, ஹூதி இதெல்லாம் பாத்தீங்கன்னா சன்னி பிரிவு, சியா அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஈரான் சப்போர்ட் பண்றாங்க.
ம் ம்
அப்ப இங்க எங்க இருக்கு சன்னி சியான்னு சொல்லிட்டு யமான்ல நடக்கிற அந்த போராட்டங்களுக்கும் ஈரான்ல இருந்தானே சப்போர்ட் பண்றாங்க. அப்ப இது எல்லாமே என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு சூழல்.
கண்டிப்பா.
இது வந்து தீவிரவாதிகளை அங்க அடக்கல, தீவிரவாதிகளை வளர்த்து விடுறாங்க.
ஆ
அப்ப தீவிரவாதிகளை அடக்கணும்னு சொன்னா ஒண்ணு அவங்க அடக்கணும், அங்கிருந்து காலி பண்ணணும், இல்ல தீவிரவாதிகளை இந்தியா அடக்கும்.
அது ஒரு பக்கம். நம்ம அந்த வீர தீர செயலை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது தமிழகத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் தங்களை இஸ்லாமியர்களையே முற்போக்குவாதிகள் என்று சொல்லக்கூடிய பலர் தொடர்ந்து வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து மோடி தோற்றுவிட்டார், இந்திய ராணுவம் தோற்றுவிட்டது அப்படின்னு தொடர்ந்து வந்து போர் தேவையா, ஒரு இருபத்தாறு பேர் மரணம் அடைந்ததுக்கு ஒரு பாகிஸ்தான் மீது நீங்கள் தோர் போர் தொடுப்பீங்களா, தண்ணீரை நீங்கள் வந்து விடாமல் செய்வீங்களா போன்ற விஷயங்களை குறிப்பாக சில அமைப்பினர் வந்து கம்யூனிஸ்ட் போன்றவர்கள் சொன்னாலும் இஸ்லாமிய தங்களை புதிய சிந்தனை உடல் என்று சொல்லிக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு கருத்துக்களை தெரிவிச்சுட்டே இருக்காங்களே சார்.
ஆ ஆ ஆ இவங்களை நீங்க எப்படி இஸ்லாமியர்கள்னு சொல்றீங்க? எனக்கு நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், முத்தலாக் பிரச்சனைக்கு வரும்போதும் இந்த இஸ்லாமியர்கள் தான் பேசினான்.
ம்
அப்ப இவனுக்கு முத்தலாக் என்னன்றே தெரியல, இஸ்லாத்தினுடைய நிலையே என்னன்னு தெரியாதவன்.
ஆ
அதே மாதிரி சிஏஏ வரும்போதும் என்ஆர்சி சிஏஏக்கு அப்பவும் இவனுங்க தான் பேசினேன்.
ஆ
வண்ணாரப்பேட்டையில் ஆறு மாசமா என்ஆர்சி சிஏஏக்கு காசு கொடுத்து பரோட்டா கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டம் போட்டானுங்களா இல்லையா?
ஆமாம்.
இதே முஸ்லீம்கள் தானே. இங்கே இருக்கிறவங்களுக்கும் என்ஆர்சிக்கும் சிஏஏக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ம்
அது பார்டர்ல உள்ளவங்க, வெளிநாட்டுல இருந்து வந்து தங்கி இருக்கவங்களுக்கு உள்ளது. இங்கே இருக்க இஸ்லாமியர்களுக்கு அதுல ஏதாவது இருக்கா? எதுக்குமே இல்லை. அப்ப இவங்க என்ன அப்படின்னு கேட்டா யாருடைய கைக்கூலியாகவோ வேலை செய்யறாங்க, யாரோ இவங்களை தூண்டுறாங்க, அவங்களுடைய கைக்கூலியாக இஸ்லாமியர்கள் என்ற போர்வையில வேலை செய்யக்கூடிய ஆளுங்க இவங்கெல்லாம்.
ம் ம்
யார்கிட்டயோ வாடகை வாங்கின்னு வச்சுங்களேன், வாடகைக்கு காசு வாங்கி வேலை செய்யற ஆளுங்க தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறவன் பூராமே. இவனுக்கு நாட்டுப்பற்றும் கிடையாது, நாட்டை பத்தியும் தெரியாது. அவனுக்கு காசு கொடுத்தா யார் கொடுத்தாலும் எதை வேண்டாலும் பேசுவான். நாலாம் தரமான ஆளுங்க, நாட்டுப்பற்று இல்லாதவன் நாலாம் தரமான ஆளுங்க.
ம்
இதுக்கு மேல அவர்களை பத்தி நான் சொல்றதுக்கு எதுக்குமே இல்லை.
ம்
அப்படிப்பட்டவர்கள் தான் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜியை பத்தி தவறாக எப்பவுமே மோடிஜி எதை செஞ்சாலும் எங்க இஸ்லாமியர்கள் பூரா அவர் செய்யறத பாராட்டுறாங்க. இஸ்லாமியர்கள் பூரா வாக்களிச்சு வெற்றி பெற்றிருக்காரு. இஸ்லாமியர்கள் பூரா நேரா போய் சந்திச்சு அவர் வந்து இந்த வகுப்பு பில்லு கொண்டு வந்ததுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. எல்லா இஸ்லாமியர்களையும் ஒருங்கிணைக்கிறாரு. அதுல இருக்க எல்லா பிரிவுக்காரவங்களும் வகுப்போர்டுல உறுப்பினர்களா வரணும்னு கொண்டு வர்றாரு. இவங்க செய்ய முடியாததையெல்லாம் மோடிஜி செய்யறாரு. அப்ப இதுக்கு மேல உங்களுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்கு?
ம்
ஒரு பிரதமராக இந்திய நாட்டை ஒற்று ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் கட்டுக்கோப்புக்கும் எடுத்துக்காட்டாக செயல்படுறாரு. அவர் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர், ஒரு சித்தாந்தத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவர் கொண்டு வர்ற எல்லாமே இந்தியாவுக்கு எதிரானதுன்னு இவங்க புறப்பகண்டா பண்ண பாக்குறாங்க. சரி, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு பேரணியை ஆரம்பிச்சு கொண்டு போய் வரவேற்பு தெரிவிக்கிறார்.
ம்
இப்ப இந்த பேசுற ஆளுகள்லாம் இந்த கூட்டணியில உள்ள ஆளுங்க தானே. இப்ப நீங்க சொன்னீங்களே யார் யாரோ இயக்கங்கள் அது இதுன்னு, இதெல்லாம் இந்த கூட்டணியிலிருந்து பின்னால வேலை செய்யற ஆளுங்க, வாடகைக்கு வேலை செய்யற ஆளுங்க.
ஆமாம். ஆ
நம்ம மாநில முதல்வர் என்ன பண்றாரு, மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, வரவேற்று ஊர்வலம் போறாரு. அப்ப ஒருமைப்பாட்டுக்கு அவர் ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. ஆனா வாடகைகளை தூண்டி விடுறாங்க.
ஆ
அப்ப இந்த வாடகைகள் தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு பல பகுதிகளில், பல பக்கங்கள்ல.
இல்லை சார், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் தான் வந்து குறிப்பாக வந்து எதிர்த்து செயல்படக்கூடிய நிகழ்வுகள். இப்போ போராக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்ற மாதிரி சிஏஆ இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மற்ற மாநிலங்களை தவிர தமிழகத்தில் தான் வந்து நாங்கள் வந்து மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, நாங்கள் வந்து ஒரு நாட்டையே காப்பாற்றுறது வந்திருக்கிற ஜெ செயல்பாடுகள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்வது குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் சார் இப்படி இருக்கு?
இல்லை, அது என்ன காரணம்னா ஆரம்பத்திலிருந்து நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழர்களுக்கு பூராமே
ஆ
அதாவது வந்து எதுக்குமே இல்லாமல் சாராயம் சப்பி காய்ச்சினவங்கெல்லாம் கல்வி அமைச்சர் ஆயிடுவானுங்க.
ஆ
இங்கே நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ
சாராயம் விற்றுக்கிட்டு இருந்தவன் சப்பி, அதாவது மாண்புமிகு மறைந்த முதல்வர் பேரறிஞர் அண்ணா, அவரை அவர் பேரை சொல்ல கூட இவங்களை வச்சுக்கிட்டு அவர் பேரை சொல்ல எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் நல்லவர்களெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பெரியார்கிட்ட தனியாக வந்து இதை கொண்டு வந்தார். ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை செஞ்சார்.
ஆ
ஆனால் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லவர்களெல்லாம் ஒதுங்கி யாரெல்லாம் தவறான வியாபாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறானோ, கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறானோ, யாரெல்லாம் நில அபகரிப்பு பண்ணுறானோ, யாரெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணுறானோ அவனெல்லாம் உள்ளே வந்து பெரிய மனுஷன் ஆயிட்டான். அப்போ இவங்க இந்த நிலை வந்து தமிழகத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஓங்கி குரல் கொடுத்தா பெரிய மனுஷன். உங்களுக்கு எந்த விவரம் தெரியுதோ இல்லையோ, நாட்டை பற்றி தெரியுதோ இல்லையோ, எதை பற்றியும் தெரியுதோ இல்லையோ, ஓங்கி குரல் கொடுத்து மேடைகளில் ஏறி நீங்கள் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிங்கன்னா கண்ணா பின்னான்னு பேசுனா நீங்கள் பெரிய மனுஷன், யாரை வேண்டாலும் பேசலாம். எப்படி கேட்டால் நாங்கள் பேச்சு சுதந்திரம், ஜனநாயகம், சோசலிசம், யாரை வேண்டாலும் திட்டலாம், எப்படி வேண்டாலும் திட்டலாம்.
ஆ
என்ன அப்படின்னா ஜனநாயகங்க, சோசலிசம். இது அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கு. கிளம்புறவன் கிளம்புறவன் புதுசு புதுசாக யார் வர்றானோ எல்லாரும் மேடையில் ஏற வேண்டியது, கண்ணா பின்னான்னு பேச வேண்டியது, மரியாதை குறைவாக பேச வேண்டியது, கண்ணிய குறைவாக பேச வேண்டியது. அது கருணாநிதியிலிருந்து தொடருது.
ம்
இந்த இரட்டை அர்த்தத்தில் பேசுறது, கண்ணிய குறைவாக பேசுறது. நீங்கள் அதை பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் பக்தவச்சலத்தை பற்றி அவர் பேசுனதை நீங்கள் பார்த்துருக்கலாம், கக்கனை பற்றி அவர் பேசுனதை பார்த்துக்கலாம், காமராஜரை பற்றி பேசுனதை பற்றி பார்த்துருக்கலாம்.
காமராஜரை பற்றி பேசுனது,
இப்படி நீங்கள் பெரும் தலைவர்களை எல்லாம் அவர், அதே மாதிரி ராஜாஜி அவர்களை பற்றி அவர் பேசுனதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆ
ஏன்னா நம்ம பேச வேணாம், அதை பேசுனதை நம்ம திரும்ப திரும்ப என் வாயால் அதை நான் பேச விரும்பலை.
ரிப்பீட் பண்ண வேண்டாம்.
அப்போ இதை நீங்கள் அவருடைய கடந்த கால வாழ்க்கையில், கருணாநிதியுடைய கடந்த கால வாழ்க்கையில் எடுத்து பாருங்க, அதெல்லாம் தெரியும். அப்போ அதில் பழகி வந்த ஆளுக இப்பவும் இருக்காங்க.
ம்
இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் பேச்சாளர்கள் வண்ணை மு ஸ்டெல்லான்லாம் ஒருத்தர் இருந்தாங்க. அது மாதிரி தீப்பொறி ஆறுமுகம். இப்போ அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நான் அவர் பேரை சொல்லவெல்லாம் விரும்பலை. அதாவது மாநிலத்தினுடைய கவர்னரை கண்ணிய குறைவாக பேசுகிறாரு. கவர்னர் நல்லவரா கெட்டவரா அது வேற.
அது ரெண்டாவது பட்சம்.
அவருக்கு போஸ்டிங் போட்டிருக்கு, அவர் தான் நமக்கு கவர்னரு. அவரை கண்ணிய குறைவா பேசுறாரு. இப்ப மாண்புமிகு பாரத பிரதமர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர் நல்லவரா கெட்டவராங்கிறதெல்லாம் வேற. அவர் பாரத பிரதமர் நமக்கானவர். அவர் எடுக்கிற முடிவுகளுக்கெல்லாம் நம்ம ஒத்துழைக்கிறோம், அவரோட ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஒன்றாக இருக்கணும். ஏன்னா அவர் நமக்கான பிரதமர். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவரை பிடிக்குது பிடிக்கலைங்கிறதெல்லாம் வேற. அதே மாதிரி ஒரு மாநிலத்துக்கு ஒரு கவர்னரை போடுறாங்க, அவருடைய கொள்கைகளை அவரை உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கல வேற. கவர்னராக அவரை நீங்க கண்ணியப்படுத்தணும், மரியாதை கொடுக்கணும். அதே இங்கே இல்லையே.
இல்லை சார், இப்போ நீங்கள் க கருணாநிதி அவர்கள் சொன்னபோது இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் இலங்கையில் இருக்கும்போது அவர்கள் வந்து உயிரை மாய்த்து தங்களை வந்து இது பெரிய சேவை செய்து கொண்டிருந்தார்கள் இராணுவம். ஆனால் அவர்களை பற்றி தரக்குறைவாக அப்போதே விமர்சனம் செய்தது, அவர்கள் வந்து இறங்கும் போது அவர்களை வரவேற்காதது போன்ற விஷயம்லாம் அப்போதே வந்து கருணாநிதி அவர்கள் செயல்பட்ட காரணத்தால் தான் ஒருவேளை அந்த திராவிட மாடல் என்பது இராணுவத்தையும் தேசத்தையும் அவமதிக்கக்கூடிய செயல்பாட்டில் இருக்காங்களோ?
அது வந்து நீங்க இப்படி சொன்ன மாதிரி அவர் அந்த காலகட்டங்கள்ல இருந்தே ஒரு பிரிவினையாக, அதாவது நாட்டிலிருந்து ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய பேசக்கூடிய, அதாவது நீங்க ரொம்ப க்ளோஸா போனீங்கன்னா ஒன்னா இணைஞ்சிருவாங்க.
ம்
நீங்க அவங்கள வந்து இவங்க பேசுறது பிரிவினைவாதமா இருக்கு, பிரிவினையை தூண்டுறாங்கங்கிற மாதிரி ஒரு விசாரணைக்கோ அது இதுக்கோ நீங்க எதையும் போட்டுட்டீங்கன்னா அவங்க நாங்க அப்படியெல்லாம் பேசல, தனி நாடு கேட்கல, சுயாட்சி கேட்கல, அதெல்லாம் கேட்கல, எங்களுக்குள்ள தான் கேட்டோன்றுவாங்க, டக்குன்னு சரண்டர் ஆயிடுவாங்க. ஆனா பேசுறது பூரா மேடைகள்ல ஏறி பேசுறது மக்களை வந்து பாமர மக்களை திசை திருப்புறது.
ம்
நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாட்டுப்பற்று இல்லாதவர்களாக, அதாவது நம்ம வந்து இந்தியாவில் இல்லாம தனியா எங்கேயோ இருக்க மாதிரி, நாங்க தமிழர்கள், நாங்க தனியா எங்கேயோ இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையான ஒரு நிலையை உருவாக்குவாங்க.
ஆ
அதே மாதிரி இந்தியா முழுவதும் உள்ள வேற வேற விஷயங்களை பேசுவாங்க. பேசப்ப பார்டர்ல வந்து உங்களுக்கு போர் நடக்குது, எங்கே போர் நடந்திருக்கு, பஹல்காம்ல இருபத்தாறு பேரை கொண்டிருக்கான். அப்ப அதுக்கு இந்தியாவுடைய ராணுவம் அதுக்கு பதிலடி கொடுத்துருக்கு, பாரத பிரதமர் அதுக்கான வேலையை செய்கிறாரு. இப்ப இங்க இருக்கிறவன் இவன் இப்படி பிரிவினைவாதமா பேசுறவன் அதை பத்தி ஏன் பேசுறான்? இப்ப இங்க பேசும்போது என்ன பேசுறான்? அவர் பண்ணது தப்பு அது இதுன்னு தேவையில்லாம பேசுறான்.
ஆமாம்,
ஆனா இங்க பேசும்போது என்ன பேசுறான்? நாங்க தமிழர்கள், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம் கிடையாது.
அப்ப இவன் எந்த வகையில இருக்கிறான்? அப்ப இவனுக்கு எத்தனை வாய்?
ஆ
ஒரு வாயா? இப்ப இவன் பேசுறது எல்லாமே உண்மையா? இவன் கேட்கறது எல்லாமே உண்மையா? எல்லாமே பொய் பித்தலாட்டங்க. இவங்களுடைய ஆட்சி மாற்றம் வந்தாதாங்க இது சரியாகும். மாண்புமிகு பாரத பிரதமர் எடுத்திருக்க முடிவை வந்து உலகம் பாராட்டுதுங்க, மக்கள் பாரா. இப்ப நீங்க போர் கண்டினியூ ஆனா நீங்க இங்க நிலைமை எப்படி இருக்கும்? விலைவாசி என்ன ஆகும்? பொருளாதாரம் என்ன ஆகும்? எப்ப அதை சீர்படுத்த முடியும்? இப்ப அந்த போர் வரும்போது எல்லாத்தையும் அவங்க யோசிச்சிருப்பாங்களா இல்லையா?
ஆமாம்.
அதே நேரத்துல நம்ம ஊருக்குள்ள வந்து ஒருத்தன் தீவிரவாதம் பண்ணிட்டு போறான், அவனை விட்டுட்டு சும்மா இருக்க முடியுமா?
சரி பண்ணட்டும், இருபத்தாறு பேரை கொண்டா பரவாயில்லன்னு கம்முன்னு இருக்க முடியுமா?
ஒரு கடுமையான எச்சரிக்கை தர வேண்டிய சூழ்நிலை.
கடு அடிக்க வேண்டியிருக்கு. அந்த தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டியது இருக்குங்க. வேரோடு வேரடி மண்ணோடும் ஒழிக்கணும். இப்ப கனடாவில் இந்த மாதிரி ஒரு காலிஸ்தான் தீவிரவாதிகள் இருந்து யாராலும் அது காலி பண்ணப்படுறாங்க. ஆனா கனடாவில் முன்னால் இருந்த பிரதமர் என்ன சொன்னாரு? இந்தியா தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. அவரும் காலி ஆயிட்டாரா இல்லையா?
ஆமா.
இப்ப அந்த பிரதமர் பதவியிலே அவர் இல்லை.
ம்.
புரியுதா இல்லையா உங்களுக்கு?
ஆமா.
மக்களுக்கு இது புரியும்.
ம்.
அப்ப எந்த நாட்டுல தீவிரவாதம் இருந்தாலும் அது இந்தியாவுக்கு எதிராக இருந்தால் கண்டிப்பாக அவங்களை ஒடுக்கணும்.
ம். கண்டிப்பா.
அது ஒரு பிரதமருடைய கடமை, நாட்டினுடைய கடமை, நாட்டுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடைய கடமை. அப்ப அதை நம்ம தமிழ், அதாவது பாரத பிரதமர் வந்து சரியா செஞ்சிருக்காங்க. அவங்க கூட இருந்த எல்லாருமே சரியா, தோவல் போன்றவர்கள் எல்லாம் தன்னை அர்ப்பணித்து செயல்பட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க அந்த டீமை நீங்க பாராட்டணும்.
கண்டிப்பா.
ராத்திரி பகலாக ராத்திரி ஒரு மணிக்கு ஸ்ட்ரைக் பிரதமர் முடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏர் ஸ்ட்ரைக் நடக்கும்போது பிரதமர் நேரடியாக முடிச்சுக்கிட்டு இருந்து அதை பார்வையிடுறாரு. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப நாட்டுக்கு அர்ப்பணிப்போட செயல்படக்கூடியவர்கள் நாட்டுக்கு நல்லதா, இல்ல சும்மா வேண்டா விதமா ஏதாவது பேசிக்கிட்டு இருந்துட்டு காலத்தை போக்கிட்டு போறவங்க நல்லதா?
கண்டிப்பா. நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கூட வந்து என் பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் அப்படின்ற கோரிக்கையெல்லாம் முன்வைத்தார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக வ வகையில் பார்த்தீங்கன்னா எப்போ வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள், இப்போ வந்து எடப்பாடி அவர்கள்லாம் வந்து ஒரு தேசபக்தியோடவே செயல்படுவாங்க. ஜெயலலிதா அவர்களும் சரி, கார்கில் போர் எது இருந்தாலும் அவங்க வந்து தங்களோட பங்கு அளிப்பாங்க. ஆனால் திமுகவோட பக்கம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து தேசத்திற்கு எதிரான சிந்தனைகள், தேசத்திற்கு எதிரான செயல்பாடுகள், இதுலேயே அவங்க கூட்டணி போன்ற விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த இருவேற கட்சிகள் பிளவுகளை பார்த்தீங்கன்னா, செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே வந்து தேசபக்தியாகவும், திமுக எப்பவும் தேச விரோதமாக செயல்படுற மாதிரி ஒரு காட்சி அமைக்க இருக்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, கண்டிப்பாக இது நீங்க நல்ல ஒரு கருத்து, இது மக்களுக்கு சென்றடைய வேண்டிய கருத்து. கருணாநிதியினுடைய முழு செயல்பாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிதியை பற்றிய செயல்பாடுங்க.
ம்.
அவர் குடும்பத்துக்கு நிதி வேணும், நிதியை சேர்க்கணும். நாட்டுப்பற்றுங்கிறது சு சுத்தமா கிடையாது அவர்கிட்ட. அவருக்கு நிதி சேர்க்கறது தான் அவர் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அண்ணா மறைவுக்கு பின்னால் நம்ம தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச தரித்திரம் கருணாநிதி சிஎம் ஆனது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அதுல இருந்து மாற்றத்தை கொண்டு வந்தார் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மொரார்ஜி தேசாயோட ஒத்துழைப்பா இருந்திருக்காரு. ராஜீவ் காந்தி அவரோட ஒத்துழைப்பா இருந்திருக்காரு. நீங்க அவர் அவர் மேல படுற அந்த தூசியை கூட தொடச்சு விடுறாரு.
ம்.
நீங்க யாரு முதல்வர் பிரைம் மினிஸ்டரா இருக்காங்களோ பிரதமராக இருக்காங்களோ அவங்களோட இணக்கமாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அப்பதான் நீங்க உங்க நாட்டுக்கு, ஆமா உங்க மக்களுக்கு வேண்டிய சலுகைகளை பெற முடியும், கொடுக்க முடியும்.
மாநிலத்துக்கான
அப்போ ஒரு தலைவர், ஒரு நாட்டினுடைய முதல்வர் எப்படி சிந்திக்கிறார்? மக்களை பத்தி சிந்திக்கிறாரு.
அவர் சுயமாக அவரை பத்தி அவர் சிந்திக்கல. நமக்கு ஒரு மரியாதை இருக்கு, இல்லை நம்ம நாடு, நான் தமிழ்நாட்டுக்கு நான் தலைவர், நான் எப்படி வேணாலும் செஞ்சுக்குவேன், நான் யாரையும் மதிக்க மாட்டேன், பாரத பிரதமர்லாம் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னை ஒன்றும் செய்ய முடியாது, உள்ளே வர முடியுமான்லாம் கேட்கறது, கருப்பு கொடி காட்டுறேங்கிறது, கருப்பு பலூனை விடுறேங்கிறது, அப்புறம் அவர் நேராக வரும்போது வெள்ளை கொடை பிடிக்கிறது, இந்த விளையாட்டெல்லாம் அவர் பண்ண மாட்டார். எம்ஜிஆர்லாம் மாண்புமிகு மறைந்த புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இந்த விளையாட்டெல்லாம் பண்ண மாட்டார். ஏன்னா மக்களுடைய இருதய துடிப்புல வாழ்றவங்க. அதே மாதிரி மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். இப்ப எடப்பாடியார் நீங்க எடுத்துங்க, அவர் பீரியட், அவர் இருந்த பீரியட் அந்த நாலரை ஆண்டு காலம் நல்ல பீரியடு, நல்லா நடத்தியிருக்காரு. அதாவது மத்திய அரசோடு இணக்கமாக இருந்திருக்காரு. இப்ப அவர் எடுத்திருக்க முடிவு, இப்ப அமித்ஷா அவர்களும் இவங்களும் சேர்ந்து பிஜேபியோட கூட்டணிங்கிறது ஒரு நல்ல முடிவு. நீங்க வந்து ஆட்சி மாற்றம் தமிழகத்துக்கு, தமிழக மக்களுக்கு வேணுங்க. தமிழக மக்களுக்கு நல்ல ஆட்சி வேணும், விலைவாசி குறையணும், ஊழல் குறையணும். ஏங்க இப்ப இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அமைச்சர்கள் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குங்க. யார் மேல கேஸ் இல்லை? ஒருத்தர் விரல் விட்டு சொல்லுங்க.
ம். எல்லாம் பதவி பறிப்போர் நிலையில தான் இருக்காங்க.
எல்லா மேலையும் இருக்கு. நீங்க இப்ப இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க திமுக கூடாரம் சுத்தமா காலி ஆயிடும்.
ம்.
எல்லார் மேலையும் கேஸ் இருக்கு. ஈவன் ஏன் நீங்க சிஎம் முதல்வராக இருக்கக்கூடியவ கேஜ்ரிவால் எப்படி அந்த மது ஊழல்ல உள்ள போனாரோ அதே மாதிரி டாஸ்மார்க் ஊழல்ல உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ம்.
இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அதை விசாரிக்கணும்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு, விசாரிக்கலாம், என்போர்ஸ்மெண்ட் விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கண்டிப்பாக அந்த விசாரணையின் தெளிவு வெளியே வந்தா முதல்வர் குடும்பமே முதல்வருக்குமே வந்து நிலைமை சீரியஸா இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழகத்துல இருந்தா விலைவாசி எப்படி குறையும், மக்கள் எப்படி நல்லா இருப்பா, நலமா இருக்க முடியும்?
சரி, இவ்வளவு பேசும்போதும் கூட பொள்ளாச்சி வழக்கு வந்துருதுன்னா கிட்டத்தட்ட ஒம்பது பேர் வந்து ஆயுட்காலம் வரை தண்டனை சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதில் வந்து திமுக என்ன சொல்லுது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயங்கியது. ஆர் எஸ் பாரதி நேற்று கூட ஒரு வெளியே அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது திமுக ஆட்சியில் தான் வந்து அது செவ்வனே நடைபெற்றது வழக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து சிபிஐக்கு வழங்குவதற்கே தயங்கினாங்க அவங்க. தேர்தலை முன்னிட்டு தான் வந்து எடப்பாடி அதை வழங்கினார், அந்த கேஸே கொடுத்தாரு, இல்லைன்னா அதை கொடுத்துருக்க மாட்டார் சிபிஐ கிட்ட அப்படின்ற விஷயத்தை சொல்லி இது திமுகவுக்கு கிடைத்த முழு வெற்றின்றாரு. எடப்பாடி வந்து என்ன சொல்றாரு, நாங்கள் தான் செயல்பட்டோம், நீங்கள் வழக்கம் போல வந்து ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க அப்படின்னு எடப்பாடியும் சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படி சார் இதை பார்க்குறீங்க?
இப்ப சிபிஐக்கு மாத்துனது அதிமுக, இவங்க அப்ப ஆட்சியிலே இல்லை.
ம்.
இதுக்கு முன்னால நான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்றேன். எல்லாருமே, அதாவது கல்வித்துறை அமைச்சர்ல இருந்து எல்லாருக்குமே புள்ளி விவரம் இல்லைங்க, எல்லாருமே உளறான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நிறைய நான் வலைதளத்துல பாக்குறேன், நிறைய பேர் மீம்ஸ் எடுத்து போடுறான். அதை நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, முகக்கவசம் போட்டதும் மூகாவுடைய வம்சம் வந்ததுன்னு தான் தமிழ்நாட்டுக்கு நல்லதுங்கிறாரு. அது யாரால தான் முகக்கவசம் போட வச்சது மூகாவுடைய வம்சங்கிறாரு. முகக்கவசம் எப்போ போட்டோம் நம்ம?
எடப்பாடி அவர் கொரோனா காலகட்டத்தில்.
அவரு காலத்துல, கொரோனா காலத்துல. மூக வம்சம் இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்து இந்த புள்ளி விவரம் கூட இல்லாம கல்வித்துறை அமைச்சருங்க சட்டமன்றத்துல உளர்றாங்க அந்த.
ஆ
அப்ப இப்படிப்பட்ட ஆளு அப்ப சிபிஐக்கு கொடுத்தது நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது சிபிஐக்கு சரி, இப்ப இந்த ஞானசேகரன் ஏன் நீங்க சிபிஐக்கு மாத்தல, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்துச்சுல, அதை ஏன் நீங்க சிபிஐக்கு இப்ப மாத்தல?
ஆமாம்.
இப்ப அதுக்கும் சிபிஐக்கு மாத்தணுமா இல்லையா? ஏன் சிபிஐக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சிபிஐக்கு மாத்துங்க உடனே. திமுக காரன் பூரா நிறைய உள்ள போவான். இப்ப அது யார் அந்த சார்?
ஆ ம்
இப்ப யார் அந்த சார் இப்ப வெளியே வரணுமா இல்லையா? ஏன் சிபிஐக்கு மாத்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க திமுக? இப்ப அதை வந்து சிபிஐக்கு மாத்தினேன்னு பேசுற, போய் பேசுற. அப்ப இதுக்கு என்ன? இப்ப உன் ஆட்சி காலத்துல நடந்துச்சுல, அதுக்கு என்ன? இப்ப அதுக்கு என்ன சொல்ல போற? அது ஏன் சிபிஐக்கு மாத்தல?
கண்டிப்பா.
இது வந்து முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதங்க, சந்தர்ப்பவாத அரசியல். ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பொய் பேசுறதுல நம்பர் ஒன்னா எதை வேண்டாலும் சொல்லிட்டு ஆட்சியை பிடிச்சிருவோம், வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், யார் என்ன செய்ய முடியும். ஆனால் மக்கள் இப்ப தெளிவாக இருக்கிறான், ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கான் எல்லாத்தையுமே. இப்ப நம்ம பேசுறதை விட வலைதளங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா டெய்லி ரோல் ஆகுது, இவங்க பேசுனது எல்லாமே ரோல் ஆகுது, இவங்களும் ரோல் ஆகுறாங்க, வலைதளத்துலயும் ரோல் ஆகுது, எல்லாருமே கையில பார்த்துட்டே போயிட்டே இருக்கிறான், எல்லாருமே காரி துப்புறான். அவன் அவனுமே நீங்க பாத்தீங்கன்னா ரோட்ல போகையிலே ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு, இவ்வளவு காசு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அதிமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் நாலரை லட்சம் கோடி தான் கடன். இந்த நாலரை வருஷத்துல இவங்க நாலரை லட்சம் கோடி கடன். எப்படி அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதிமுக ஆட்சி முடியும் எழுபது வருஷம் எழுபத்தெட்டு வருஷம் நாலரை லட்சம் தாங்க தமிழ்நாட்டுடைய கடன்.
ஆமாம்.
இவங்க இந்த நாலு வருஷம் இப்ப வந்தாங்கல்ல ஆட்சியில, இப்ப இவங்க நாலரை லட்சம் ஒன்பது லட்சம் கோடி ஆயிடுச்சு.
ம்
அது போக வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் இந்த வரி ஏத்துனது, தண்ணி வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, பால் விலை உயர்வு, இப்படி மின்சாரம் உயர்வு, மின்சாரம் மாத்திரம் பல மடங்கு உயர்வு.
இல்லை சார், இவ்வளவு சொன்னாலும் என்ன சொல்கிறாங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எங்கள் வந்து இலக்கு. கண்டிப்பாக போகிற போக்க பார்த்தா இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சிருவோம். எங்களுக்கு இரநூறுக்கு இரநூறு தான் இருந்துச்சு. போகிற போக பார்த்தா எங்களுக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வெற்றி பெற்றுருவோமோ அப்படின்னு எங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறதுன்னா சொல்கிறாங்க திமுக காரங்க.
ஆமாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் ஒன்றும் இல்லாமல் போக போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா? இப்ப விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி சேர்ந்த போது விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர், மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய நிலைப்பாட்டோட விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி சேரும்போது விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்.
ஆ
இப்ப அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவராக வரக்கூடிய கூட்டணி இதுல இருக்குங்க. இப்ப அமித்ஷா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் அமைக்க போற மெகா கூட்டணி, பெரிய கூட்டணி. இந்த கூட்டணி வெற்றி பெறும். இந்த கூட்டணியில இருக்கவங்க தான் எதிர்க்கட்சி தலைவராக வருவாங்க. நீங்க அதை பாருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்றேன், பெரிய மாற்றம் வரும். இந்த கூட்டணியில யார் வர்றாங்களோ அவங்களுக்கு எதிர்க்கட்சி தலைவராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கான சாத்தியக்கூறுகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அதனால திமுக என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இருக்குங்கிறதே எனக்கு வந்து சந்தேகமா இருக்கு. அதுக்குள்ள இவங்களுடைய எல்லா வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறதெல்லாம் வந்துடும். இப்ப நீங்க திமுக அமைச்சர்கள் நீதிமன்றமே சொல்லி ரெண்டு அமைச்சர்கள் வீட்டுக்கு போக வேண்டியதாக போயிடுச்சா இல்லையா?
ஆமா.
மூணாவது ஒரு அமைச்சருக்கு, நீங்க பழைய அமைச்சர் கிண்டல் களிமா உள்ள நம்ம அண்ணன் துரைமுருகன் அவர்கள், அவர் இப்போ இதையே மாத்தி கொடுக்க போர்ட்போலியோவே மாத்தியாச்சா இல்லையா? ஏன்னா அதுல அவ்வளவு ஊழல். எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் நோட்டீஸுங்க அதுல நீதிமன்றத்துல இருந்து. ஒரு ஐஏஎஸ் பாக்கி இல்லை. அவர் கீழே வேலை செஞ்ச எல்லா ஐஏஎஸுக்கும் கனிம வளத்துறையில இருந்த ஐஏஎஸ்களுக்கு பூராத்துக்குமே நோட்டீஸு. எல்லாரும் போய் பதில் சொல்லணும். அப்புறம் அந்த துறையே மாறி போச்சா இல்லையா? இப்ப
ஆமா.
இப்ப நீதித்துறை, நீதித்துறையில இவர் என்ன பண்ண முடியும்? அதனால இது எல்லாமே நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் வந்து முதல்வர் ஆக மாட்டாரு அப்படிங்கிறத திட்டவட்டமா சொல்றீங்களா?
ஏங்க, நீங்க ஆரம்பத்துல அவங்க சொன்னதையெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா உதயநிதி எம்எல்ஏவே ஆக மாட்டேன், நான் எங்க அதாவது எங்க குடும்பத்தில இருந்து நாங்க யாரையுமே அரசியலுக்கு கொண்டு வர மாட்டேன்னு சொன்னாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் உதயநிதியை அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க. நாங்க எம்எல்ஏ ஆக மாட்டேன்டாரு. அப்புறம் எம்எல்ஏ ஆக்குனாங்க. அப்புறம் நாங்க மினிஸ்டர் ஆக மாட்டேன்டாரு. துணை முதல்வர் ஆக்கிட்டாங்க. இப்ப அவங்க அடுத்து முதல்வரும் ஆகணும். அதை விட இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, அவர் உதயநிதியுடைய பையன் வந்தாலும் அவருக்கு நான் அடிமையாக சேவை செய்வேன் துரைமுருகன் சட்டமன்றத்திலே சொல்றாரு. அப்ப இப்படி அடிமைகளை தான் தமிழ்நாட்டுல திரும்ப திரும்ப முதல்வர் ஆகணும்னு நீங்க விரும்புறீங்களா? தொடர்ச்சியா வந்து தமிழக மக்கள் அவ்வளவு முட்டாளா இருக்காங்களா? அப்ப இன்னும் தமிழக மக்கள் திருந்தல, இந்த குடும்பத்தையே திரும்ப திரும்ப கொண்டாந்து வைப்பாங்களா? எல்லாருக்கும் எல்லாம் தெரியுங்க. நேரத்துக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாற்றம் வரும் உங்களுக்கு கண்டிப்பாக.
கண்டிப்பா சார். எங்களுக்கு பல்வேறு கேள்விகளுக்கு விடையளித்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நேர்லே மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.